Astro Thamizhan channel மூலம் உலகம் முழுவதும் வாழும் நமது சகோதர சகோதரிகளுக்கு அன்பான வணக்கங்களும் நல்வாழ்த்துக்களும். இன்றைய பதிவு ஏப்ரல் மாத ராசி பலன். முதலில் ஏப்ரல் மாதத்திற்கான கிரக நிலைகளை பார்ப்போம். அதை பார்க்கும்போது வியாழன் ரிஷப ராசியிலும் செவ்வாய் மிதுன ராசியிலும் உள்ளனர். வரும் ஏப்ரல் மாதம் மூன்றாம் தேதி செவ்வாய் கடக ராசிக்கு மாறுகிறார். கேது கன்னி ராசியில் இருக்கிறார். மீனத்தை பார்த்தால் ஐந்து கிரகங்கள் இணைந்து இருக்கும். நீங்கள் பார்க்கும்போது அது சூரியன், ராகு, சுக்கிரன், புதன், சனி ஆகியவை மீனத்தில் உள்ளன. இந்த ஐந்து கிரகங்களையும் பார்க்கும்போது ஏழாம் தேதி, அதாவது ஏப்ரல் ஏழாம் தேதி புதன் தோஷம் விலகும். அதேபோல் சுக்கிரனும் தன் தோஷங்கள் விலகும். ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி ஏப்ரல் மாதத்தில் சூரியன் நகரும். பதினான்காம் தேதி மீனம் ராசியில் இருந்து மீன ராசிக்கு இடம் பெயர்வார்கள். இந்த ஏப்ரல் மாதத்திற்கு எந்த மாதிரியான கடவுள் வழிபாடு பொருத்தமானது என்பதை விரிவாக பார்க்கப் போகிறோம். அதற்கு முன் நீங்கள் எங்கள் சேனலை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த ஏப்ரல் மாதம் என்ன மாதிரியான பலன்கள் தரும் என்று பார்த்தால் உங்களுக்கு உங்கள் ராசியில் சனியை பார்ப்பதும் உங்கள் எண்ணங்களும் செயல்களும் உங்களுக்கு சற்று தயக்கத்தை தருகின்றன அல்லவா? இப்போது இவையெல்லாம் மாறப்போகிறது. உங்களுக்கு கொடுத்து வந்த அர்த்தாஷ்டம சனி விலகிவிட்டீர்கள். வியாழன் உங்கள் ராசியை பார்ப்பதால் பெரியவர்களுடன் தொடர்பு உண்டாகும். உங்கள் மனம் நன்றாக இருக்கும். நேர்மறை எண்ணங்கள் மற்றும் உணர்வுகள், தைரியம் மற்றும் வீரியம் கொடுக்கக்கூடிய அமைப்பு. திருமணம் சம்பந்தமான சுப காரியங்கள் நடக்கும். காதல் தொடர்பான விஷயங்களில் சாதிக்கக்கூடிய கட்டமைப்பு உள்ளது. பத்தாம் அதிபதி இந்த மாதம் உச்சம் பெறுவார். அரசு நிர்வாகம் தொடர்பான விஷயங்களில் அரசியல்வாதிகளுக்கு நல்ல பலனை தரக்கூடிய அம்சம் இது. இந்த காலகட்டம் விசேஷம் என்று சொல்லுவேன். அதே சமயம் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் பலகீனமாக இருப்பார். அது ஏதேனும் பாதிப்பு ஏற்படுமா என்பது உறுதியாக தெரியவில்லை. ஆனால் ஜாதகம் வியாழனால் பார்க்கப்படுகிறது. இது மிக மிக நல்ல அமைப்பு. தைரியத்துடனும் பலத்துடனும் செயல்படுவீர்கள். தன்னம்பிக்கை பெறுவீர்கள். இப்போது வரை நீங்கள் சனி பார்த்துக் கொண்டிருந்த மந்தம் மற்றும் மந்தமான தன்மையால் கெட்டுப்போனது. இப்போது அது போகப் போகிறது. மனம் நேராகவும் தெளிவாகவும் இருக்கும். அது இரண்டாம் அதிபதியான வியாழன் ஏழாம் இடத்தில் அமர்வது நல்ல அமைப்பு. அப்போது செல்வம் தரக்கூடிய சுக்கிரன், வியாழன் ஆகிய இரு கிரகங்களும் பரிவர்த்தனை யோகத்துடன் வலுப்பெற்றுள்ளன. அதனால் செல்வத்தில் குறை இருக்காது. இது ஒரு பொருளாதாரத்தை உயர்த்தக்கூடிய கட்டமைப்பு.
பொருளாதாரத்தில் லாபம் தரக்கூடிய கட்டமைப்பு இது. குடும்பத்தில் நல்ல விஷயங்களை கொண்டு வரக்கூடிய அமைப்பாகும். குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழும் குணாதிசயங்கள். வாக்களிப்பு முடிவுகள் நன்றாக உள்ளன. உங்கள் பேச்சு நாலு பேர் இப்படி அமைப்பு கேட்பார்கள். இரண்டாம் இடம் ஸ்பெஷலாக இருக்கும். தைரியத்திற்கும் பலத்திற்கும் சொந்தக்காரர் சனி என்று சொல்லுவார். மூன்றாம் இடத்தை பார்க்கும்போது மூன்றாம் இடத்தை பார்ப்பவர் அண்ணன் மூலம் செல்வம், வியாபாரம் மூலம் செல்வம், பயணம் மூலம் செல்வம் கிடைக்கும் மற்றும் எழுத்து, கதை, கட்டுரை என்று சொல்லலாம். இந்த மாதிரி விஷயங்களில் இருப்பவர்கள் மூலம் பதவி உயர்வு கிடைக்கும் என்ற அமைப்பு இருக்கிறது. பத்திரப்பதிவு நடக்கும். பிறகு என்ன? எப்படி பத்திரப்பதிவு நடக்கும்? வீடு வாங்கினால்தான் நடக்கும், இடம் வாங்கினால் நடக்கும், இல்லையா? ஆக இந்த மாதிரி பத்திரப்பதிவு நடக்கலாம். இந்த ஏப்ரலில் இருந்த சனி கடந்த இரண்டரை வருடங்களாக நான்காம் இடத்தில் அமர்ந்து இப்போது விலகியிருப்பது இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி அல்லவா? அர்த்தாஷ்டம சனி எட்டாம் இடமான சனியில் பாதி வழியில் சுகமாக இருக்கிறார். நீங்கள் நான்காவது வீட்டில் இருப்பீர்கள். நீங்கள் மோசமான உடல்நிலையில் இருப்பீர்கள். நீங்கள் இருக்க மாட்டீர்கள். உங்கள் ஆரோக்கியத்தை அனுபவிக்க முடியும். நீங்கள் அமைதியின்மை, பதற்றம் மற்றும் பதட்டம் ஆகியவற்றில் இருப்பீர்கள். உங்களால் முடியாது. வீட்டில் நிம்மதியாக இருங்கள். நீங்கள் ஒரு காடுகளுக்குச் செல்லலாம். அதெல்லாம் மாறப்போகிறது. இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் உங்களால் இடம் வாங்க முடியாமல் போகலாம். அந்த இடத்தில் ஒருவித பிரச்சனை அல்லது பிரச்சனை உள்ளது. நீங்கள் புதிய ஒன்றை வாங்க விரும்பினீர்கள். உங்களால் புதியதை வாங்க முடியவில்லை. நீங்கள் ஒரு பழைய வீட்டை வாங்கியுள்ளீர்கள். பின்னர் நீங்கள் அதை நீங்கள் மாற்ற நினைப்பீர்கள். பழைய கார் வாங்க நினைத்தீர்கள். நீங்கள் அதை ஒரு வருடம் ஓட்டினீர்கள். நீங்கள் நிறைய செலவு செய்ய ஆரம்பித்து இருப்பீர்கள். நீங்கள் நிறைய பணம் வாங்க வேண்டும் என்று நினைத்தீர்கள். என்ன நடந்தது? அது எதிர்மறையாக மாறியது மற்றும் நீங்கள் நிறைய பணம் செலவழித்தீர்கள். ஆனால் தற்போது புதிய கார் வாங்கும் வாய்ப்பு கிடைத்துள்ளது. இந்த ஏப்ரல் முதல் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்லது. அது உன் தாய்க்கு நல்லதல்ல. தாயை விட்டு பிரிந்து செல்வீர்கள். உங்கள் தாயுடன் பிரிவு அல்லது கருத்து வேறுபாடு ஏற்படும். நீங்கள் உங்கள் தாய் சம்பந்தமான விஷயத்திற்கு நிறைய பணம் செலவழிப்பீர்கள். மருத்துவச் செலவுகள், தாயின் உடல்நிலை சரியில்லை. அதனால் தாயாருடன் சில பிரச்சனைகளை சந்தித்து வந்த இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் முதல் சனி பெயர்ச்சிக்கு பிறகு தாயிடமிருந்து நன்மைகளை பெறுவதற்கான வாய்ப்பு, தாயின் சொத்து சேர்க்கப்படும். தாய் குடும்பத்தில் இருந்து வந்த சில கருத்து வேறுபாடுகள் நீங்கும். காதல், கல்யாணம், காதல் திருமணம் நடக்கும். இப்படிப்பட்ட சிந்தனை ஓட்டத்தில் நீண்ட நாட்களாக காதலித்து வந்தவர்களுக்கு இனி காதல் திருமணம் செய்து கொள்ளலாம். நீண்ட நாட்களாக காதலித்து வந்தவர்களுக்கும் இந்த காதலில் ஒருவித சங்கடங்களை அனுபவித்தவர்களுக்கும் சிந்தனை ஓட்டத்தை தரும் மாதம் இது. பேச்சுவார்த்தை மூலம் தீர்க்கப்படக்கூடிய வாய்ப்புகளையும் சூழ்நிலைகளையும் உருவாக்குங்கள். இதேபோல் கல்வி விஷயங்களில் சிறந்து விளங்கும்.
பல விருச்சிக ராசி நண்பர்கள் இந்த ஆண்டு ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு பார்ப்பார்கள். இந்த வருடத்தை பார்த்தால் வெளிநாட்டிற்குச் சென்று வெளிநாட்டில் இருந்து பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். இது வெளிநாட்டு இணைப்புகளை வழங்க முடியும். அவர் இந்த ஏப்ரல் மாதம் அமைப்புக்கு சாதகமாக இருக்கும் என்று கூறுவர். பிறகு வெளிநாடு செல்ல, வெளிநாட்டு வேலையில் குடியேற அல்லது வெளிநாடு சென்று செட்டிலாக. இந்த எண்ணங்கள் அனைத்தும் இந்த ஏப்ரல் மாதத்தில் நிச்சயம் நிகழும். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நீங்கள் அதற்கான நடவடிக்கைகளை எடுக்கலாம். அதற்கான முடிவை நீங்கள் எடுக்கலாம். திருமணம் சம்பந்தமான சுப காரியங்கள் கண்டிப்பாக நடக்கும். அதாவது சில தடைகள் வந்தாலும் நல்லபடியாக நடக்கும். லக்னத்தை பார்க்கும் குரு நல்லவர் என்று சொல்லுவார். முயற்சியின் வீட்டை குரு பார்க்கிறார். அவர் லாப வீட்டை பார்க்கிறார். திருமண வீடான ஏழாவது வீட்டில் இருக்கிறார். ஒரு நல்ல மனிதர் இருக்கிறார். உங்களுக்கு ஏதாவது நல்லது நடக்கப் போகிறது. குரு நல்லவர் என்கிறார். அப்போது உங்களுக்கு இறைவனின் அருள் கிடைக்கும். ஐந்தாம் அதிபதி குலதெய்வத்தின் அதிபதி அல்லவா? இந்த காலம் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் ஏதேனும் நல்ல காரியத்தை தொடங்கினால் குலதெய்வத்தின் ஆசியை பெற்று அதை தொடங்குங்கள். இந்த மாதம் உங்களுக்கு நன்றாக இருக்கும். குலதெய்வத்தை தரிசிக்கும் பாக்கியம் உண்டாகும். உள்ளது. கடவுள் வழிபாடு, ஆன்மீக எண்ணங்கள், ஆன்மீக நாட்டம், ஆன்மீக சடங்குகள், ஆன்மீக விஷயங்கள், கோவில் தொடர்பான விஷயங்கள், யாத்திரைகள், தேடுதல், ஆன்மீகம் இது போன்ற எண்ணங்கள் இல்லாதவர்கள், இப்போது கடவுள் பக்தி இல்லாதவர்கள் சென்று கடவுளை வணங்கலாம். இந்த வகையான ஆன்மீக எண்ணங்கள் உங்களுக்கு நன்கொடை அளிப்பது உங்களுக்கு உதவக்கூடிய பொதுவான நன்மையாகும். எனவே சுயநலமாக இருந்தவர்களே, இப்போது நீங்கள் பொது நன்மையின் தன்மையை பெற்றிருக்கிறீர்கள். ஆனால் சனி என்றால் என்ன? பத்தாம் பார்வையாக ஐந்தாம் வீட்டில் இருந்து குடும்பஸ்தானத்தை பார்ப்பதால் குடும்பத்தில் விட்டுக் கொடுக்க வேண்டி வரும். குடும்பம் என்றால் அந்த இடத்தை சனி எங்கு பார்த்தாலும் அந்த இடத்தில் வில்லத்தனம் கொடுக்க தயாராக இருக்கிறார் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அதாவது அது குடும்ப நிலை. பின்னர் அவர் குடும்பத்தில் ஒரு சிக்கலை வைக்கிறது. அவர் அதில் என்ன சிக்கலை வைக்கிறார்? கருத்து வேறுபாடு வராமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். எதுவாக இருந்தாலும் இருவரும் சேர்ந்து முடிவெடுப்பது நல்லது. இல்லையெனில் இது உங்கள் ஈகோவை தலை தூக்கும். இல்லையெனில் கருத்து வேறுபாடு ஏற்படும். மற்றவர்கள் உங்கள் குடும்பத்தில் நுழைவார்கள். அது தவிர்க்கப்பட வேண்டும். நீங்கள் குடும்பத்திற்கு செல்லக்கூடாது. எனவே இதுபோன்ற குடும்ப விஷயங்களையோ அல்லது உங்கள் சொந்த விஷயங்களையோ நீங்கள் பார்த்தால் நீங்கள் பார்க்கக்கூடாது. யாருடனும் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். உங்களிடம் இருக்கும் சில குடும்ப விஷயங்கள், நான் இதை செய்வேன், நான் அதை செய்வேன், நான் இதைச் செய்வேன், அதைச் செய்வேன், இது போன்ற விஷயங்களை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளக்கூடாது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இந்த விருச்சிக ராசிக்கு பத்தாம் அதிபதி. இந்த காலம் பத்தாம் அதிபதி. ஏப்ரல் பதினான்காம் தேதி பத்தாம் அதிபதி உச்சம் பெறுகிறார். எனவே சூரியன் உச்சத்தில் உள்ளது. பத்தாம் அதிபதி சூரியன் அல்லவா?
அது பதவி உயர்வு கிடைக்கும். நீங்கள் அடுத்த கட்டத்திற்கு செல்வீர்கள் என்று அர்த்தம். அதாவது நிர்வாகம் நன்றாக இருக்கும் என்பது அந்த சூரியனின் குணம் சம்பந்தமான விஷயத்தில் நிர்வாகம் நன்றாக இருக்கும். தந்தை நன்றாக இருப்பார். தந்தையால் தொழில் நடத்த முடியும். தந்தை உங்களுக்கு உதவுவார். தந்தை நன்றாக இருப்பார். தந்தை உங்களுக்கு உதவ முடியும். தந்தை இருப்பார். நல்லது. லாபம். எனவே இவை அனைத்தும் உங்களுக்கான அரசியல் பிரவேசமாக இருக்கும். அரசியல்வாதிகள் சிறப்பு பெற்று திடீர் கௌரவ பதவி கிடைக்கும். அப்படி ஒரு எண்ணத்தை இந்த விருச்சிக ராசி தருகிறது. அரசியல் சிந்தனைகள் கண்டிப்பாக இந்த காலகட்டங்களை உங்களுக்கு கொடுக்கும். அதே நேரத்தில் பார்த்தால் குரு பதினோராம் வீட்டை பார்க்கிறார். லாபம் இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும், இவை அனைத்தும் இருக்கும். எனவே அது உங்கள் கடின உழைப்பின் அளவிற்கு லாபம் தரும் மாதமாக இருக்கும். உங்கள் ராசிக்கு செவ்வாய் ஜலத்தில் இருக்கும். அந்த வழக்கில் அது சக்திக்கு அடுத்ததாக இருக்கும். அந்த இயல்பு காரணமாக நீங்கள் இந்த மாதம் முழுவதும் செவ்வாய் கிழமைதோறும் முருகப்பெருமானை தரிசித்து வழிபடுங்கள். உங்கள் எண்ணங்கள், செயல்கள், எண்ணங்கள், தயக்கங்கள் நீங்கும். இதில் மாற்று கருத்து ஏதும் இல்லை. இப்போது இந்த ஏப்ரல் மாதத்திற்கான பொதுவான முடிவை பார்த்தோம். எனக்கு ஒரு துல்லியமான முடிவு வேண்டும். அப்படியானால் உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கின்றன? இவர்களுக்கு எப்படிப்பட்ட ஆதிக்கம் பெற்று இருக்கு? அவர்கள் எத்தனை டிகிரிகளில் அமர்ந்திருக்கிறார்கள்? இப்போது தற்போதைய தசா, புத்தி மற்றும் நுணுக்கத்தின் மூலம் நீங்கள் என்ன கேள்வி கேட்டாலும் உங்களுக்கு விதி கொடுப்பினை இருக்கிறதா? இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் உங்கள் சொந்த தொழில் தொடங்க எங்கள் ஜாதகத்தில் கொடுப்பினை உள்ளதா? எப்போது நம் ஜாதகத்தில் சொந்த தொழில் தொடங்கலாம்? எந்த படிப்பு படித்தால் நல்லது? எந்த படிப்பு நம் எதிர்காலத்திற்கு நல்லது? திருமணம் தடைபடுகிறது. எப்போது திருமணம்? குழந்தை எப்போது கிடைக்கும்? எப்போது வீடு கட்டலாம்? எப்போது பதவி உயர்வு கிடைக்கும்? இதற்கு எல்லாம் விதி கொடுப்பினை உள்ளதா என்று இது போன்ற கேள்விகளுக்கு நாம் துல்லியமான பதில்களை கொடுக்க முடியும். நீங்கள் எங்கள் சேனலை முதல் முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ஆல் என்கின்ற நோட்டிஃபிகேஷனும் கிளிக் செய்யவும். நீங்கள் அறிவிப்பை கிளிக் செய்தால் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய பலன்கள் உங்கள் அறிவிப்பில் வந்து சேரும். இந்த ராசியை பின்பற்றுபவர்கள் அனைவருக்கும் நீண்ட ஆயுளும் செல்வ செழிப்பும் செல்வாக்கும் கிடைக்க வாழ்த்துக்கள். நன்றி மற்றும் நல்வாழ்த்துக்கள்.